siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனா முத்துவோட காரை எப்படியாவது திருப்பி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அருணால் இங்கே நிறைய பிரச்சனை முத்துவுக்கு வரதெல்லாம் பார்த்துட்டு எப்படி இதுலேருந்து வெளியில் வரதுன்னு தெரியாமல் மீனாவும் ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே போலீஸ் முத்துவை கூட்டிகிட்டு வராங்க. இதை பார்த்துட்டு மீனாவும் என்ன ஏதுன்னு கேட்க அங்கே இருந்த போலீஸும் முத்துவை ரொம்ப கோவமாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் அருணோட வீட்டுக்கு போய் உன் ஆளுங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் பிரச்சனை செஞ்சுருப்ப. அப்போ அருண் சொன்னது தான் உண்மை. நீ தான் எங்களை ஏமாற்றணும்னு நினைக்கிற. என்றைக்கும் அந்த காருக்கு நீ ஓனர் ஆகவே முடியாது. கார் இல்லாமல் வேலை இல்லாமல் தான் நீ இருக்கணும் அப்படின்னு முத்துவை திட்டும்போது உடனே முத்துவும், இல்லை சார், நான் எந்த தப்பும் செய்யலை, என் ஃப்ரெண்ட்ஸ் தெரியாமல் என்னை அங்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு எவ்வளோ கேள்வி சொல்கிறாரு. ஆனால் யாருமே அதை கேட்க தயாராக இல்லை. அப்போ தான் மீனாவுக்கு தெரியுது. உடனே மீனா என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ஏற்கனவே முத்துவோட காரை கொண்டு வந்த அங்கிருந்த போலீஸ்கிட்ட மீனா போய் கேட்குறாங்க. சார், என் வீட்டுக்காரர் மேலே தப்பு இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். அன்னைக்கு காரை நீங்கள் தான் எடுத்துகிட்டு வந்தீங்க. அந்த காரில் பிரேக் இல்லைன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் உண்மையை சொன்னாதான் என் வீட்டுக்காரர் மேலே தப்பு இல்லைன்னு நான் உண்மையை சொல்லி நிரூபிக்கவும் முடியும், காரும் கிடைக்கும். இந்த கார் இல்லைன்னு சரியான வேலை இல்லைன்னு வீட்டில் நாங்கள் ரொம்ப அவமானப்பட்டு இருக்கோம். எங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சே ஆகணும்னு அந்த போலீஸ்கிட்ட மீனா அழுத உடனே வேறு வழி இல்லாமல் அந்த போலீஸும் உண்மையை சொல்ல நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நான் உங்களுடைய பொண்ணாக இருந்தால் இப்படி ஏதாவது பிரச்சனை இருந்தால் உதவி செய்யாமல் இருப்பீங்களான்னு மீனா கேள்வி கேட்க உடனே அவமானப்பட்டு நிற்கிற முத்துவுக்காக உதவி செய்ய உண்மை எல்லாத்தையும் சொல்ல நினைக்கும் போது அங்கே இருந்த அருணும் உண்மையை சொல்லவே கூடாது அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட சொல்ல வந்து முயற்சி செய்கிறாரு. ஆனால் மீனா சொல்கிறாங்க, உங்களால் மட்டும்தான் எங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். எனக்காக என் வீட்டுக்காரருக்காக உண்மையை சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்லுங்கள். என் வீட்டுக்காரர் மேலே உண்மையாகவே தப்பு இருந்தால் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அழுகும்போது அங்கேருந்த போலீஸ்கிட்ட இந்த மீனா கேட்டதுனால அங்கே உண்மையை சொல்கிறாரு. ஆமாம் சார், நான் தான் இந்த முத்துவோட காரை இங்கே கொண்டு வந்தேன். எனக்கு கூட கையில் பாருங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு தான் வந்தேன். அதுக்கு காரணம் அந்த காரில் பிரேக் இல்லைன்னு எனக்கு தெரியாது. பிரேக் இல்லாததுனால எனக்கே சரியாக கார் ஓட்ட முடியாமல் ரொம்ப பெரிய பிரச்சனையாயிருச்சு. எப்படியோ அந்த காரை நல்லா ரிப்பேர் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்ன இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கும்போது அருண் தான் முத்து மேலே உள்ள கோவத்தில் முத்துவை ஏதாவது செய்யணும், முத்து மறுபடியும் கார் டிரைவராக இருக்கக்கூடாது, சம்பாதிக்கக்கூடாதுன்ற ஒரு கோவத்தில் என்னை இந்த உண்மையை சொல்ல விடவே இல்லை அப்படின்னு அருணை பற்றின உண்மை அங்கே எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி மீனாவுக்காகவும் முத்துவுக்காகவும் அங்கே சொல்கிறாரு. உடனே அங்கே இருந்த போலீஸும் அருணை பார்க்க, இல்லை இல்லை நான் சொன்னது தான் உண்மை. என் வீடு தேடி வந்து ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து பிரச்சனை செஞ்சது இந்த முத்து தானே, வேணும்னா இந்த ஆதாரத்தை பாருங்க அப்படின்னு தான் ஃபோனில் இருந்த ஆதாரத்தையும் காமிக்க உடனே முத்துவும், நான் அங்கே போகணும்னு நினைக்கல, என் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டு எல்லாரும் தெரியாமல் இப்படி என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, ஆனாலும் தப்பு செய்யாத எனக்கு இவ்வளோ பிரச்சனை செஞ்சது எல்லாமே இந்த அருண் தானே. அப்போ யார் மேலே தப்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. நான் எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு நினைப்பேன். ஆனால் என் மேலே உள்ள கோவத்தில் என்ன அவமானப்படுத்தணுன்றதுக்காக இந்த அருண் என்னெல்லாம் திட்டம் போட்டிருக்காருன்னு பார்த்தீங்களா? உண்மையை கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரே, அப்போ அது தப்பு இல்லையா? அந்த கோவத்தில் தான் நானும் அங்கே அவரோட வீட்டுக்கு போனேன் அப்படின்னு சொல்லும்போது போலீஸ்க்கு நல்லாவே தெரியுது முத்து மேலே உள்ள கோவத்தில் தப்பு செஞ்சது எல்லாமே அருண் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. உடனே மீனா அருணை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. என்ன சார் இதெல்லாம்? நீங்கள் ஒரு பொறுப்பில் இருந்தால் என்ன வேணாலும் செய்வீங்களா? ஆமாம், என் வீட்டுக்காரர் கோவக்காரர் தான். ஆனால் அதுக்குன்னு இப்படி தப்பான வேலையை என்றைக்கும் செய்ய மாட்டார். நீங்கள் போலீஸாக இருந்தால் உங்கள் விருப்பத்துக்கு என்ன வேணால் செய்யலான்னு இப்படி பொய் சொல்ல வச்சுருக்கீங்க. உண்மை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு மறைச்சிருக்கீங்க. இப்படி செஞ்ச உங்களுக்கு எப்படி சார் இந்த பொறுப்பில் இருக்க தகுதி இருக்குது அப்படின்னு அருணை பார்த்து கேள்வி கேட்க தலை குனிஞ்சு நிற்கிறாரு அருண். உடனே போலீஸ் அருணை கூப்பிட்டு, இந்த பாருங்க அருண், நீங்கள் தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறீங்க. தப்பே செய்யலைன்னு தெரிஞ்சிருந்தும் முத்து தப்பு செஞ்சாருன்னு கார் வாங்கியிருக்க கூடாது, அதன் மூலமாக அவருக்கு எந்த வேலையும் நடக்கக்கூடாதுன்னு என் எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்கீங்க. நீங்கள் இப்போவே காரை திருப்பி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் முத்துவோட வழியில் தலையிடவும் கூடாது. இப்படி பொய் சொல்லி ஏமாத்துற உங்களுக்கு இனி வேலையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அருண் உடனே, இல்லை சார், நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், முத்து மேலே உள்ள கோவத்தில் இப்படி செஞ்சுட்டேன், அதுக்காக என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்க, முத்து வேலை பார்க்கக்கூடாதுன்னு தானே காரை இங்கே எடுத்துகிட்டு வர சொன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாள் உங்களால் முத்து தன்னுடைய வேலைக்கு போகாமல் தானே இருந்தார். அவர் எவ்வளவோ அவமானப்பட்டிருப்பாரே. அப்போ யாராவது உங்களுக்கு ஏதாவது செஞ்சால் உடனே பொறுப்பில் இருக்கிற நீங்கள் பதிலுக்கு இப்படி தான் ஏதாவது செஞ்சு அவமானப்படுத்துவீங்களா? தப்புக்கு மேலே தப்பு செய்கிறீங்க அருண். நீங்கள் பொறுமையாக இருக்கக்கூடிய இடத்துல இருக்கீங்க. ஆனால் நீங்கள் முத்துக்கிட்ட நடந்துக்கிட்டது ரொம்ப பெரிய தப்பு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த வேலையில் இருக்கவே கூடாது. நான் என்ன செய்யணுமோ செய்வேன். அது மட்டும் இல்லை, முத்துவுக்கு காரை திருப்பி கொடுங்க. இப்போயாவது உண்மையை சொன்னீங்களே, அருணுக்காக நீங்கள் உண்மையை சொல்லாமல் இருந்திருந்தா எந்த தப்புமே செய்யாத முத்து மேலே தான் தப்பு இருக்குன்னு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கும். நாமளே சரியான ஒரு முடிவெடுக்காமல் எந்த தப்பும் செய்யாத முத்துவுக்குள்ள பிரச்சனை வந்திருக்கும் அப்படின்னு போலீஸ் அங்கே இருந்த எல்லாரையும் வெளுத்து வாங்க அருணும் தலை குனிஞ்சு நிற்க முத்துக்கிட்ட அங்கே கார் சாவியை அருண் கொடுக்க உடனே மீனா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா, நீங்கள் நல்லது செஞ்சீங்க, எந்த தப்பும் செய்யலை, அதனால் நம்ம காரும் கிடச்சிருச்சு, இனி நீங்கள் சவாரிக்கு போகலாம். தப்பு செஞ்ச இந்த அருண் தான் தலை குனிஞ்சு நிற்கணும், நீங்கள் எதுக்குங்க இவங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கணும், தலை நிமிர்ந்து வாங்க அப்படின்னு சொல்லி மீனா உண்மையை நிரூபித்தது மட்டும் இல்லாமல் முத்துவோட காரும் முத்துவுக்கு கிடைக்க ரொம்ப சந்தோஷமாக ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் முத்துவுக்கு பிரச்சனை செய்யணும்னு நினச்ச அருண் வசமாக மாட்டிக்கிட்டு வேலையும் இல்லாமல் எல்லாரும் முன்னாடியும் திட்டு வாங்கி அவமானப்பட்டு நிற்கிறாரு. இப்படி இந்த முத்துவால் நமக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சேன்னு முத்து மேலே உள்ள கோபம் அருணுக்கு கொஞ்சம் கூட குறையவே இல்லை. வீட்டில் மனோஜ் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக அங்கே வந்த விஜயா நடந்த எல்லாத்தையும் சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. மனோஜ், நீ இந்த முத்து மீனா முன்னாடி எத்தனை முறை அவமானப்பட்டிருப்ப, இந்த மனோஜுக்குன்னு சரியான வேலை இல்லை, படித்த படிப்புக்கேற்ற வேலைக்கு போகாமல் இருக்கான்னு அந்த முத்து உன்னை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்தினால இப்போ அந்த முத்துவோட நிலைமை என்னன்னு தெரியுமா?
முத்து இனி சவாரிக்கு போகவே முடியாது. ஏன்னா முத்துவுக்கு அவனோட கார் கிடைக்க போகிறதே இல்லை. ஏதோ ரெண்டு காருக்கு ஓனர் ஆயிட்டோன்ற திமிரில் முத்துவும் மீனாவும் வீட்டில் இருக்க யாரையும் மதிக்காமல் உன்னையும் என்னையும் எவ்வளோலாம் பேசி அவமானப்படுத்தினாங்க. ஆனால் இப்போ பார்த்தியா, தனக்கு வேலை இல்லைன்னு சொல்லி வீட்டு வேலையெல்லாம் அந்த முத்துவே பார்க்க ஆரம்பிச்சிட்டான். மீனாவோட துணியெல்லாம் துவைக்கிறேன்னு சொல்கிறான், வீட்டெல்லாம் சுத்தம் செய்கிறான். இப்படியே முத்துவுக்கு சரியான வேலை இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம முன்னாடி ரொம்ப அவமானப்பட்டு நிற்க போகிறாங்க, பார்த்துக்கிட்டே இரு. ஆனால் மீனாவுக்கு தான் ரொம்ப கோவம் வருது. கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்? ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தே வீட்டு வேலையை பார்க்கட்டும். அதெல்லாம் பார்க்க எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? நம்மளை அவமானப்படுத்துகிறவங்க இப்போ தலை குனிஞ்சு நிற்கிறாங்க அப்படின்னு முத்துவுக்கு கார் கிடச்சதெல்லாம் தெரியாமல் முத்து மீனாவை பற்றி மனோஜ்கிட்ட இப்படி பேசி இங்கே விஜயா சிரிச்சிட்ருக்காங்க. இதை கேட்ட மனோஜும், அப்படியாம்மா, அப்போ மறுபடியும் முத்துவுக்கு கார் கிடைக்காதா? முத்து செஞ்ச வேலை அப்படி, போலீஸ்கிட்டலாம் பிரச்சனை செஞ்சால் சும்மா விட்டுருவாங்களா? இனி காரும் கிடைக்காது, சவாரிக்கும் போக போகிறதில்ல. வேணும்னா என் கடையில் வந்து ஸ்டாஃபாக வேலை பார்க்க சொல்லுங்கள். அவனுக்கு வேணுன்ற அளவு சம்பளத்தை நான் கொடுக்குறேன். ஆனால் அதிகமான சம்பளம் கிடைக்கும்னு மட்டும் நினைக்க வேண்டாம்னு சொல்லுங்கள். எனக்கு பதிலாக அப்பாவை என் கடைக்கு ஓனராக்கி என்னை என்ன பேச்சு பேசுனாங்க, ரெண்டு பேரும் அவமானப்படுத்துனாங்க. நான் அந்த கடையில் ஸ்டாஃபாக வேலை பார்க்கணுன்னா சொன்னான்ல அந்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் இதுவும் வேணும் இன்னமும் வேணும், இதுக்கு மேலேயும் அவங்க நம்ம முன்னாடி அவமானப்பட்டு நிற்பாங்கம்மா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போதே மீனா முத்துவை கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே வர இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத முத்துவும் மீனாவும் கேட்டுடுறாங்க. உடனே முத்துவும், வேண்டாம் மீனா, நம்ம பொறுமையாக தான் இருக்கணும்னு சொல்ல, எதுக்குங்க பொறுமையாக இருக்கணும்? நம்மளை பற்றி இப்படி தப்பாக பேச இவங்க யாரு? நீங்கள் எந்த தப்புமே செய்யலைன்னு போலீஸே புரிஞ்சுக்கிட்டு காரை திருப்பி கொடுத்துட்டாங்க. தப்பு செஞ்ச அருணுக்கு சரியான பதில் கிடச்சிருக்கு. இனி உங்கள் வழியில் அந்த அருண் தலையிடவே மாட்டார். உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனால் வீட்டில் உள்ளவங்களுக்கு புரிய வைக்க வேண்டாமா? இப்படி தப்பாக பேசுகிறவங்க எல்லாரும் முன்னாடியும் நீங்கள் தலை நிமிர்ந்து இருக்கணும். வீட்டு வேலை செய்கிறது ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஆனால் இந்த மாதிரி பேசுகிறவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து இருக்காமல் தலை குனிஞ்சு நிற்கிறோம்ல, அதுதான் ரொம்ப பெரிய தப்பு. நீங்கள் வாங்க, நான் பேசிக்கிறேன். உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் அண்ணனுக்கும் சரியான பாடத்தை நான் புகட்டுறேன் அப்படின்னு சொல்லி முத்துவை கூட்டிகிட்டு மீனா உள்ளே வராங்க. இதை மீனா வரதை பார்த்துட்டு மனோஜும் விஜயாவும் சிரிக்கிறாங்க. உடனே முத்து, அமைதியாரு மீனா, வேண்டாம் மீனா அப்படின்னு சொல்ல, அந்த சமயம் ரூம்ல இருந்து அண்ணாமலை வர, என்னப்பா முத்து, போலீஸ் கூப்பிட்டதா போனியே, ஏதாவது பிரச்சனையா? ஏமா மீனா, என்னதாம்மா நடக்குது? நான் வேணும்னா வந்து முத்துக்காக பேசட்டுமா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, உடனே மீனாவும், யாரும் வர வேண்டாம் மாமா, அதான் உங்கள் பையன் மேலே தப்பே இல்லைன்னு போலீஸ்க்கே தெரிய வந்துருச்சே, உண்மை என்னன்னு நிரூபிச்சாச்சு, உங்கள் பையனுக்கு மறுபடியும் கார் கிடச்சாச்சு, அப்புறம் நீங்கள் எதுக்கு வரணும், நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டு மனோஜும் இங்கே விஜயாவும் திரும்பி பார்க்குறாங்க, மீனாவை பார்க்குறாங்க. உடனே அண்ணாமலையும், என்னம்மா சொல்கிற, கார் கிடச்சிருச்சா? அப்போ முத்து மேலே தப்பு இல்லைன்னு எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சா அப்படின்னு சொல்ல, ஆமாம் மாமா, தப்பு செஞ்சது எல்லாமே அந்த அருண் தான். வேணும்னே என் வீட்டுக்காரர் மேலே உள்ள கோவத்தில் பிரச்சனை செய்யணுன்றதுக்காகவே இவருக்கு வேலை இல்லாமல் ஆக்கணும், அந்த கார் மட்டும் இல்லைன்னா இவர் எப்பயுமே மன்னிப்பு கேட்டுருவார்ல, அது மட்டும் இல்லாமல் செய்யாத தப்புக்கு அவமானப்பட்டு நிற்கணுன்றதுக்காக இப்படிலாம் செஞ்சாங்க. நடந்த எல்லாத்தையும் புரிய வச்சு நிரூபிச்சாச்சு. இனி எந்த பிரச்சனையும் என் வீட்டுக்காரருக்கு வராது. எப்பயும் போல் இவர் சவாரிக்கு தன்னுடைய கார்லேயே போகலாம். எல்லா பிரச்சனையுமே சரியாயிருச்சு மாமா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே விஜயா, என்னது எல்லா பிரச்சனையும் சரியாயிருச்சா? அது எப்படி, உண்மையை எப்படி கண்டுபிடிச்சிங்க? கார் முத்துக்கு திருப்பி கிடச்சிருச்சா அப்படின்ற மாதிரி கேட்க, ஏன் த கார் கிடைக்காது, எப்பயும் போல் நான் எப்படி வீட்டு வேலையை செஞ்சு உங்கள் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறேனோ அதே மாதிரி என் வீட்டுக்காரரும் இந்த வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பார். நீங்கள் திட்டிக்கிட்டே இருக்கலாம், அவமானப்படுத்தி பார்த்து சிரிக்கலாம்னு நினச்சிங்களா அப்படின்னு மீனா ரொம்ப கோவமாக கேட்க, உடனே மனோஜும், பார்த்தீங்களாம்மா இந்த மீனா எவ்வளோ திமிரா உங்களே கேள்வி கேட்குறான்னு, அப்படி நாங்கள் என்ன தப்பாக பேசிட்டோம்? கார் இல்லை வேலை இல்லைன்னா வீட்டு வேலையை தானே இந்த முத்து பார்க்கணும். இந்த முத்துவுக்கு பெருசாக என்ன நிறைய என்ன மாதிரி படிச்சிருக்கானா, இல்லை வெளியில் போய் வேலை பார்க்கக்கூடிய திறமை இருக்கா? கார் இருந்தால் மட்டும்தான் இந்த முத்துவால் சம்பாதிக்க முடியும். அதனால தான் முத்து மீனா உன்னை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இதில் என்ன தப்பு இருக்குது? எங்கள் அம்மாவை இப்படி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத மீனான்னு சொல்ல, அமைதியாக இருங்க ரெண்டு பேரும். நீங்கள் தான் எங்களை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு முதல்ல எங்களை பற்றி பேச தகுதி இருக்கான்னு யோசிச்சுட்டு அப்புறம் என்கிட்ட கேள்வி கேளுங்க. நீங்கள் எங்கள் வழியில் வரலனா நான் எதுக்கு இவ்வளோ கோவமாக பேச போகிறேன்? என் வீட்டுக்காரருக்கு காரும் கிடச்சிருச்சு, அவர் எந்த தப்பும் செய்யலைன்னு எங்களையும் அனுப்பிட்டாங்க. இதுக்கு மேலே எங்களை பற்றி ஏதாவது பேசுனீங்க அவ்வளவுதான். வீட்டு வேலை பார்க்குறது ஒன்றும் தப்பு இல்லையே. ஏன் மனோஜ், நீங்கள் கூட தான் நிறையா படிச்சுட்டு இந்த ரோகிணி உங்களுக்குன்னு பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்தாங்களே, அதுக்கு முன்னாடி வேலையே இல்லாமல் இருந்தீங்க. அப்போ நீங்கள் என்ன வீட்டு வேலையாக பார்த்தீங்க? ஆனால் என் வீட்டுக்காரர் அப்படி கிடையாது. எந்த வேலையாக இருந்தாலும் செய்கிறது தப்பு இல்லைன்னு நினைக்கிறவர். நீங்கள்லாம் முதல்ல எங்களை பற்றி பேசவே கூடாது, புரியுதா? இந்த பிஸ்னஸ் கூட நீங்களே உங்கள் பணத்தை வச்சு ஆரம்பிக்கல. மாமாவோட பணம் இருபத்தேழு லட்ச ரூபாய்க்கு வட்டியோட அந்த ஜீவா கிட்ட முப்பது லட்ச ரூபா பணம் வாங்கினீங்களே, அந்த பணம் கிடைக்கலனா இப்போ நீங்கள் அந்த கடைக்கு ஓனராக இருப்பீங்களா? புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பீங்களா? ஒன்றும் செஞ்சுருக்க முடியாது. என்னவோ உங்கள் பணத்தில் நீங்கள் பெருசாக பிஸ்னஸ் ஆரம்பித்த மாதிரி பேசுகிறீங்க. ஏன் வீட்டுக்காரரை பற்றி இந்த வீட்டில் இருக்க யாராவது தப்பாக பேசினா அப்புறம் யார் என்னன்னு கூட பார்க்க மாட்டேன். நானும் உங்களை மாதிரியே பேச வேண்டியதாக போயிடும். எங்களை பற்றி பேச நீங்கள்லாம் கொஞ்சம் யோசிக்கணும், தகுதி இருக்கணும், புரியுதா அப்படின்னு வெளுத்து வாங்குறாங்க மீனா. உடனே அண்ணாமலையும், மீனா சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? மீனா முத்துவை பற்றி நீங்கள் எதுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க? அப்படியே முத்துவை கொஞ்சம் கூட யோசிக்காமல், முத்து இந்த வீட்டுக்காக செஞ்ச எதையும் நினைக்காம, ஏன் மனோஜி மூத்த பையனாக இருந்து இத்தனை நாள் ஆகுது, நீ வீட்டுக்குன்னு ஏதாவது செஞ்சிருக்கியா? இல்லை மாதம் மாதம் பணம் கொடுத்து உதவி செய்கிறியா? ஆனால் முத்து அப்படி இல்லை. சம்பாதிக்கிற பணத்தில் கொஞ்சமாக தனக்குன்னு வச்சுக்கிட்டு எல்லா பணத்தையும் குடும்பத்துக்காக கொடுத்துட்ருக்கான். அவனை பற்றிலாம் நீங்கள் பேசலாமா? ஏன் விஜயா, நீ தான் திருந்த மாட்டேன்னா மனோஜையும் ஓ வழிக்கு கொண்டு வரியே தவிர்த்து ரெண்டு பேரும் என்னைக்கு திருந்த மாட்டீங்களா? முத்துவை பற்றியும் மீனாவை பற்றியும் இங்கே யாரும் தப்பாக பேசக்கூடாது அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இங்கே முத்துவும் அமைதியாக மீனாவை கூட்டிகிட்டு அங்கே ரூமுக்கு போகிறாரு. அண்ணாமலை ரொம்ப கோவமாக விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்க விஜயா யோசிக்கிறாங்க, இந்த மீனா இருக்கிற வரைக்கும் முத்து அவமானப்படவே மாட்டான் போல. அவனுக்கு கார் கிடைக்காதுன்னு நினச்சா காரை வாங்கினது மட்டும் இல்லாமல் அங்கே தப்பே இல்லைன்ற உண்மையை வேற நிரூபித்து கூட்டிகிட்டு வந்திருக்கா.
பரவாயில்ல, இந்த முத்துவுக்கு சப்போர்ட்டாக மீனா இருக்கிற வரைக்கும் முத்துவை யாராலையும் எதுவுமே செய்ய முடியாது போலையே அப்படின்னு விஜயா யோசிக்கிறாங்க. இங்கே முத்து எப்பயும் போல் தனக்கு கார் கிடச்ச சந்தோஷத்தில் சவாரிக்கு கிளம்புறாரு. இதை பார்த்துட்டு செல்வமும் என்ன முத்து கார் கிடச்சிருச்சா அப்படின்னு கேட்க, ஆமாம் எல்லாத்துக்கும் காரணம் மீனா தான். எப்படி உண்மையை நிரூபிக்கிறது, நான் தப்பே செய்யலைன்னு போலீஸ்க்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு நினச்சப்ப மீனா தான் அங்கே தெரிஞ்சவர்கிட்ட சொல்லி உண்மை என்னன்னு எல்லாருக்குமே புரிய வச்சா. மீனா இல்லைன்னா காரும் கிடச்சிருக்காது, நான் வேலை இல்லாமல் தான் இருந்திருப்பேன்னு கண் கலங்கிக்கிட்டே செல்வத்துக்கிட்ட சொல்கிறாரு முத்து. உடனே செல்வம் சிரிச்சுக்கிட்டே, பாத்தியா முத்து, மீனா சிஸ்டர் உன் வாழ்க்கையில் இருக்கிறதுனால உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்குது. நீ மீனா சிஸ்டரை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். நீ எப்பயும் போல் சவாரிக்கு போ, அது மட்டும் இல்லை ரொம்ப நாள் ஆகுது நீ சவாரிக்கு போய் சம்பாதிச்சு அப்படின்னு சொல்ல முத்துவும் ரொம்ப சந்தோஷமாக தனக்கு கிடைச்ச சவாரிக்கெலாம் போய் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாரு. இங்கே மீனா வீட்டு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ரோகிணிக்கு ஃபோன் வருது. ஆனால் ரோகிணி தன்னுடைய ரூமில் இருக்க அந்த ஃபோனை எடுத்து பேசாமல் இருக்கும்போது என்ன இந்த ரோகிணிக்குன்னு ஃபோன் வருது, ஆனால் அவங்க வந்து ஃபோன் எடுக்கலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடனே விஜயாவும் என்ன மீனா பார்த்துக்கிட்டே இருக்க, அது ரோகிணியோட ஃபோன் தானே, அங்கே கொண்டு போய் ரோகிணி கிட்ட கொடுக்க வேண்டியதானே, பார்த்துக்கிட்டே நிற்கிறேன்னு கேட்க, இல்லை அவங்க ஃபோனை எடுத்தால் ஏதாவது சொல்லுவாங்களோன்னு தான் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே கொண்டு வா நான் கொண்டு போய் கொடுக்குறேன், இல்லை நீயே எடுத்துகிட்டு போறியான்னு கேட்குறாங்க. உடனே இங்கே மீனாவும் ஃபோனை எடுத்துகிட்டு போகும்போதே அங்கே ரூமில் ரோகிணி இல்லைன்னு பார்த்துட்டு என்ன செய்யன்னு தெரியலன்னு யோசிக்கிறாங்க. எப்படியும் ரோகிணியோட கிளைண்ட்டு தான் ஃபோன் பண்ணியிருப்பாங்க, எடுத்து பேசுவோம். பேசுனது மட்டும் இல்லாமல் ரோகிணி இல்லை அப்புறமா ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லிடலான்னு ஃபோன் எடுக்கிறாங்க. இங்கே மீனாவும் ஹலோன்னு சொல்ல அங்கேருந்து சிட்டியும் ரோகிணி தான் ஃபோன் பேசுகிறாங்கன்னு நினச்சிட்டு, என்ன ரோகிணி நான் சிட்டி தான் பேசுகிறேன், ஃபோனை எத்தனை முறை ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறீங்க, என்கிட்டேருந்து செயினை வாங்கிட்டு போனீங்க, அதுக்கு பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டீங்களா? நான் அந்த செயினை உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சதுக்கு காரணம் நீங்கள் எனக்கு செஞ்ச உதவியால் தான். அது மட்டும் இல்லை, முத்து இப்போ போலீஸில் மாட்டிக்கிட்டு வேலைக்கு கூட போக முடியாமல், ஏன் சவாரிக்கு போக முடியாமல், காரே இல்லாமல் அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு காரணம் நீங்கள் தானே. நீங்கள் முத்துவோட கார் சாவியை எடுத்து கொடுக்க போய் தானே நான் நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்கு. என்ன ரோகிணி பேசாமல் இருக்கீங்க, எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க, ஒரு லட்ச ரூபா மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும் அந்த நான் கொடுத்த செயினுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மீனாவும் என்ன செய்யனே தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. மீனாவுக்கு ரொம்ப தெளிவாக புரியுது, இப்படி என்னுடைய வீட்டுக்காரருக்கு அந்த காரில் பிரச்சனை வர்றதுக்கு காரணம் அப்போ இந்த ரோகிணி தான், இவங்க தான் கார் சாவியை எடுத்து கொடுத்துருக்காங்க, அதனால நிறைய பிரச்சனை வந்து இப்போ தான் காரே திருப்பி கிடச்சிருக்கு. ஆனால் இவ்வளோ பிரச்சனையிலையும் என் வீட்டுக்காரர் அவமானப்பட்டு நின்னார்னா அதுக்கு காரணம் இந்த ரோகிணி தான். இப்போ வரைக்கும் ரோகிணி நல்ல மருமகன்னு என்னதான் விஜயாத்தை கோவப்பட்டாலும் மனோஜும் ரோகிணியும் நல்லா தான் இருக்காங்க. ஆனால் நாங்கள் எல்லார்கிட்டையும் தலகுனிஞ்சில் நின்னோம், இந்த ரோகிணியை சும்மா விட மாட்டேன்னு ஃபோனை வச்ச மீனாவும் இங்கே வந்து விஜயா கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் மருமக ரோகிணி எங்கே, ஃபோனை கொடுக்கலான்னு போனேன், அங்கே அவங்க இல்லையே அப்படின்னு கேட்க, எனக்கு என்ன தெரியும், பொய் சொல்லி ஏமாத்தின ரோகிணி இப்போ என்ன செஞ்சிட்ருக்காளோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாத்த, அவங்க பொய் சொல்லி தான் இன்னும் ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே அங்கே ரவியும் ஸ்ருதியும் காலையில் வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது மீனா ரொம்ப கோவமாக இருக்கிறத பார்த்துட்டு இங்கே ரவி கேட்குறாங்க, அண்ணி என்னாச்சு, நீங்கள் பூ கொடுக்க கிளம்பலையா? ரொம்ப கோவமாக இருக்க மாதிரி இருக்குது. உங்களால் தான் முத்துவுக்கு காரெல்லாம் கிடச்சி சவாரிக்கு ரொம்ப சந்தோஷமாக கிளம்பியிருக்கான். ஆனால் வீட்டில் ஏதாவது பிரச்சனையா என்ன, நீங்கள் என்ன இப்படி இருக்கீங்கன்னு கேட்க உடனே மீனா சொல்கிறாங்க, என்னன்னு சொல்கிறது ரவி, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னே இப்போல்லாம் தெரியல. அதுவும் வீட்டில் உள்ளவங்கள நம்ப கொஞ்சம் பயமாக தான் இருக்குன்னு சொல்ல உடனே விஜயாவும், என்ன மீனா என்னை பார்த்து இப்படி பேசிகிட்டு இருக்கியான்னு கேட்க, தப்பு செஞ்சவங்களை யோசித்து பேசிகிட்டு இருக்கேன் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் அங்கே வந்து நிற்க அங்கே மாடியில் துணியெல்லாம் காய வச்சுட்டு ரோகிணி வராங்க. எல்லாரும் ஒன்றா நின்று பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்ன ஆச்சு ஸ்ருதி, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க உடனே மீனா சொல்கிறாங்க, என்கிட்ட கேளுங்க, ஏன்னா எங்களுக்கு தானே நீங்கள் பிரச்சனை செஞ்சுருக்கீங்க ரோகிணி, இப்படிலாம் செய்ய கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லையான்னு ஆரம்பிக்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், ஏமா மீனா என்ன பிரச்சனைன்னு சொல்லு, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, எல்லாரும் என்ன ஏதுன்னு கேட்குறோம்ல, ரோகிணி ஏதாவது தப்பு செஞ்சிட்டாலாமா அப்படின்னு சொல்ல அதுக்கு மீனாவும், அவங்க என்ன தப்பு செய்யலைன்னு கேளுங்க முதல்ல. உங்கள் பையன் முத்து ரெண்டு மூணு நாள் காரே இல்லாமல் அங்கே போலீஸ் முன்னாடி அவமானப்பட்டு அவர் சொன்ன எதுவுமே உண்மைன்னு நம்பாமல் நாங்கள் எங்கெல்லாம் போய் எல்லார்கிட்டையும் உதவி கேட்டோமே, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரோகிணி தான் அப்படின்னு ரோகிணியை பற்றின உண்மையை சொல்ல ஆரம்பிக்க உடனே விஜயாவும், என்ன மீனா என்னென்னமோ பேசிகிட்ருக்க, ரோகிணி பார்லருக்கு போகிறா வீட்டுக்கு வரா அவ்வளவுதான், மற்றபடி அவள் என்ன தப்பு பண்ணான்னு என்னவோ உனக்கு வந்த பிரச்சனைக்கு காரணம் இந்த ரோகிணின்னு சொல்லிட்டு இருக்க, ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லும்போது உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, மீனாவுக்கு உண்மை தெரியாமல் இப்படி கோவப்பட்டு பேசவே மாட்டாங்க, அவங்களுக்கு ஏதோ பெரிய உண்மை தெரிஞ்சிருக்கு, அதனால தான் அவங்க இப்படி ரோகிணியை திட்டுறாங்க, கொஞ்சம் எல்லாரும் பொறுமையாக இருங்க, அவங்க கண்டிப்பாக உண்மை என்னன்னு சொல்லி யார் மேலே தப்பு இருக்குன்னு நிரூபிப்பாங்க அப்படின்னு ஸ்ருதி மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச மீனா ரோகிணி பக்கத்தில் போகிறாங்க. என்ன ரோகிணி, இவங்களுக்கெல்லாம் நான் சொன்னது புரியல, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்ல, ஏன் கேட்குறேன்னா இப்போ தான் சிட்டி உங்கள் ஃபோனுக்கு ஃபோன் பண்ணார், நான் தான் எடுத்து பேசினேன், உண்மையெல்லாம் தெரிய வந்துடுச்சு, சிட்டிக்கு உதவி செஞ்சுருக்கிறீங்களே உங்களெல்லாம் என்னென்னு சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த சிட்டி என்ன சொன்னாலும் நீங்கள் செய்வீங்களா? சிட்டிக்கு கார் சாவி எதுக்கு எடுத்து கொடுத்தீங்க? இப்படிப்பட்ட பிரச்சனைக்கு காரணம் சிட்டியும் நீங்களும் தானு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். சிட்டியும் சிட்டியோட ஆளுங்களும் எங்களை அவமானப்படுத்தணும், இப்படி வசமாக மாட்டி விடணும்னு நினச்சிட்டு இருந்தா அதுக்கு திட்டம் போட்டு கொடுக்குறதும் நீங்களாக தான் இருக்கீங்க, உதவி செய்கிறதும் நீங்களாக தான் இருக்கீங்க. ஆமாம், சிட்டி ஏதோ உங்களுக்கு நகையெல்லாம் கொடுத்தாராம், அதுக்கு ஒரு லட்ச ரூபா பணத்தை வேற கொடுக்கணுமா? என்னெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க?
உங்களெல்லாம் இத்தனை நாள் நாங்கள் நம்பி ஏமாந்தது பத்தாதுன்னு எங்களை அவமானப்படுத்திட்டீங்கல்ல அப்படின்னு விஜயா முன்னாடி ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என் வீட்டுக்காரருக்கு ஒன்றுனா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். என்னை எவ்வளவோ திட்டி அவமானப்படுத்துறீங்க. பொறுமையாக தலை குனிஞ்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் நாங்கள் எங்கெல்லாம் போய் எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டு என் வீட்டுக்காரருக்கு அந்த கார் கிடைக்கணும்னு நான் எப்படியெல்லாம் அழுதேன்னு எனக்கு தானே தெரியும். நாங்கள் அவமானப்பட்டு நிற்கணும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுமா? அப்போ சிட்டி சொன்னதெல்லாம் நீங்கள் செய்வீங்க. வீட்டில் இருக்க எங்களை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பும் அக்கறையும் இல்லை. நீங்கள்லாம் என்ன மூத்த மருமகன் இந்த வீட்டில் இருக்கீங்களோ தெரியல. இத்தனை நாள் விஜயாத்தை தான் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உங்களை வெளியில் போக சொன்னாங்க. இப்போ நான் சொல்கிறேன், இந்த வீட்டில் இருக்க உனக்கு தான் முதல்ல தகுதி இல்லை, நீ வீட்டை விட்டு வெளியில் போ, அப்போ தான் நாங்கள் எல்லாரும் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு மீனா சொல்லும்போது தான் எல்லாருக்கும் புரிய வருது. இங்கே ரோகிணியோட ஃபோன் மூலமாக அந்த சிட்டி பேசின எல்லாத்தையும் மீனா கேட்டுட்டாங்க. உண்மை என்னென்னு மீனாக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் ரோகிணியை நிற்க வச்சு கேள்வி கேட்க ரோகிணி பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க போல அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அண்ணாமலை சொல்கிறாங்க, என்னம்மா ரோகிணி இது? முத்து யாரு எப்படிப்பட்டவன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். இந்த பிரச்சனையில் முத்து கண்டிப்பாக எந்த தப்பும் செய்யலைன்னு நான் அவ்வளோ நம்பிக்கையாக இருந்தேன். அதே மாதிரி மீனா துணையாக இருக்க போய் முத்து மேலே தப்பு இல்லைன்னு நிரூபித்து தப்பு செஞ்ச அருணுக்கு சரியான பதில் கிடைச்சது மட்டும் இல்லாமல் இப்போ காரும் கிடச்சிருச்சு. நீ என்ன பிரச்சனை செஞ்சாலும் அது முத்து மீனாவுக்கு பெருசாக எந்த ஒரு பிரச்சனையாகவும் வராதுமா. ஆனால் இந்த வீட்டு மருமகளாக இருந்துட்டு யாரோ சொன்னாங்கன்னு சப்போர்ட் பண்ணி இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்கிறியே, அசிங்கமாக இல்லை? மீனா சொன்ன மாதிரி இந்த வீட்டோட மருமகளாக இருக்க உனக்கெல்லாம் தகுதியே இல்லை அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டு ஸ்ருதியும் கோவமாக திட்டுறாங்க. பார்த்தீங்களா, மனோஜ் தான் பிரச்சனை செஞ்சார். ஆனால் அந்த ஸ்ருதி வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே வீட்டில் உள்ளவங்களை அவமானப்படுத்த அந்த சிட்டிக்கு உதவி செய்கிறது, திட்டம் போடுறதுன்னு இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஆண்டி நீங்கள், ரோகிணி என்னவோ பார்லருக்கு மட்டும்தான் போகிறாங்க, பார்லருக்கு போனால் வீட்டுக்கு திரும்பி வராங்க, மற்றபடி ரோகிணிக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்னீங்க. உங்களை இன்னும் அவங்க ஏமாற்றிட்டு தான் இருக்காங்களா? ரோகிணியை இனி யாரும் நம்பவே கூடாது. நல்லா படிச்சிருக்க ரோகிணிக்கு அடுத்தவங்களை அவமானப்படுத்த தெரியுது, அடுத்தவங்களை ஏமாற்ற தெரியுது, மற்றபடி ஒன்றும் தெரியல அப்படின்னு கோவமாக பேச விஜயா சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் காரணம் நீதானான்னு சொல்ல ரோகிணி கண் கலங்கி அமைதியாக நிற்கிறாங்க. அது என்னது, அந்த சிட்டி என்னவோ உனக்கு செயினெல்லாம் கொடுத்தானா, அந்த நகைக்கு ஒரு லட்ச ரூபா பணத்தை வேற நீ கொடுக்கணுமா, என்னதான் நடக்குதுங்க அப்படின்னு கேட்க, இல்லை ஆண்டி நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். சிட்டிக்கிட்ட கொஞ்சம் கடன் வாங்கியிருக்கேன், அந்த கடனை நான் எப்படியும் திருப்பி கொடுத்துருவேன், இது வேற ஒன்றும் இல்லை, அது என்னுடைய நகை தான் அப்படின்னு சொல்லி சமாளிக்க வீட்டில் யாருமே நம்ப தயாராக இல்லை. உடனே விஜயாவும் இதுக்கு தான் சொன்னேன், இந்த ரோகிணி நம்ம வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு. பார்த்தீங்களா, மீனாவுக்கு உண்மை தெரிய இப்போ மீனா கேள்வி கேட்குறதுக்கு இந்த ரோகிணியால் பதில் சொல்ல முடியல. ரோகிணியால் இன்னும் பெரிய பிரச்சனை வந்துடும். நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்னை இந்த வீட்டில் தங்க வச்சதே பெருசு, இதில் அந்த சிட்டிக்கு வேற உதவி செய்கிறியா அப்படின்னு மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி விஜயாவும் ரொம்பவே கோவமாக ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, போதும் அத்தை, நீங்களும் இந்த ரோகிணி மாதிரியே தான், என் வீட்டுக்காரருக்கு வேலை இல்லைன்னு உடனே வீட்டு வேலை செஞ்சால் தப்பு இல்லைன்னு உங்கள் பையன் மனோஜ் கூட பேசி அந்த மாதிரி பேசி சிரிச்சிங்கல்ல, எனக்கு எல்லாம் தெரியும். நீங்கள் யாருமே நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதில்ல. நாங்கள் நானும் என் வீட்டுக்காரரும் அவமானப்பட்டா அதை பார்த்து சந்தோஷப்படுறீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், என் வீட்டுக்காரரும் முன்னேறுவார். பெரிய அளவில் நாங்கள் சம்பாதிச்சு முன்னேறி காட்டுவோம். அப்போ எங்களோட அருமை பெருமை என்னன்னு நல்லாவே புரிஞ்சுப்பீங்க. ஏற்கனவே என் வீட்டுக்காரருக்காக உண்மையை நிரூபித்தேன். ஆனால் இவ்வளோ பெரிய தப்புக்கும் காரணமாக இருக்கிற ரோகிணியை என்னால் என்றைக்கும் மன்னிக்கவும் முடியாது. இவங்க செஞ்சதை மறக்கவும் முடியாது. ரோகிணியை வீட்டை விட்டு முதல்ல வெளியில் போக சொல்லுங்கள் அப்படின்னு மீனா தன்னுடைய முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்காங்க. ரொம்பவே கோபமாகவும் இருக்காங்க. இங்கே அண்ணாமலையும் மனோஜ் வரட்டும், இதை பற்றி பேசி ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும். ரோகிணியால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததுக்கப்புறமாவும் இதை அப்படியே சும்மா விட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்னு மீனாவுக்கும் முத்துவுக்கும் அண்ணாமலையும் சப்போர்ட் பண்ணி பேச வசமாக மாட்டிக்கிட்டேன். இந்த ஃபோனை எடுத்து மீனா பேசுறது கூட தெரியாமல் அந்த சிட்டி உண்மை எல்லாத்தையும் சொல்லி இப்படி மாட்டி விட்டுட்டாரே. இனி மனோஜ் வந்தால் என்னை எல்லாரும் சேர்ந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டா என்ன செய்யறது? மீனா முத்துவை எப்படியாவது சிட்டி மூலமாக வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சா இந்த மீனா உண்மையை கண்டுபிடிச்சி என்னை பற்றின உண்மையை எல்லாரும் முன்னாடியும் சொல்லி என்னை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க போலையே அப்படின்னு மீனா மேலே உள்ள கோவத்தில் என்ன செய்யனே தெரியாமல் நிற்கிறாங்க ரோகிணி.